உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் 18ஆம் நாள் சனிவாரம், 2025 ஆங்கில வருடம் அக்டோபர் மாதம் 4ஆம் நாள் சனிக்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடம். திதி பிற்பகல் 2:38 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் காலை 7:22 வரை அவிட்டம், பின்பு சதயம். யோகம் மாலை 6:35 வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் அதிகாலை 3:02 வரை பவம், பின்பு பிற்பகல் 2:38 வரை பாலவம், பின்பு கௌளவம். சந்திராஷ்டிரம நட்சத்திரங்கள் புனர்பூசம் பூசம். கோச்சாரம் குரு மிதுனத்திலும், சுக்கிரன் கேது சிம்மத்திலும், சூரியன் கன்னியிலும், செவ்வாய் புதன் துலாமிலும், சந்திரன் ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் இரவு 9:30 முதல் 11 மணி வரை. சுபம்.